தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் விலையில திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது சிலிண்டரோட விலை உயர்ந்திருக்கிறதாகவும் இதனைத் தொடர்ந்து ஒரு முக்கியமான அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. அண்ட் இப்போதான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்தியாவில் முக்கியமாக தமிழகத்துலன்னு எடுத்துட்டோம்னா Indian Oil, Bharat Petroleum, Hindustan Petroleum இந்த மூன்று வகையான சிலிண்டர் தான் அதிக அளவில் நம்ம தமிழகத்தில் விற்பனைக்கு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சிலிண்டரோட விலையானது ஒவ்வொரு மாதமுமே சந்தையில் நிலவக்கூடிய டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு, கச்சா எண்ணெய் விலை நிலவரங்களுக்கு ஏற்ப மாதாந்திர அடிப்படையில் சிலிண்டரோட விலையும் மாற்றங்கள் செய்து வருவது வழக்கம். அதே போலவே பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாலு புள்ளி ரெண்டு கிலோ எடை கொண்ட சிலிண்டர், பத்தொம்போது கிலோ எடை கொண்ட சிலிண்டர்னு ரெண்டு வகையான சிலிண்டர்கள் விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான சிலிண்டரோட விலை வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய பத்தொம்போது கிலோ எடை கொண்ட சிலிண்டரோட விலையானது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் வந்து உயர்ந்திருக்கு. இதனால ஒரு சிலிண்டரோட விலை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. அதே போலவே கடந்த மாதம் வீட்டு உபயோக சிலிண்டரோட விலை எட்நூத்தி அறுபத்தி எட்டு ரூபா ஐம்பது காசுகளாக இருந்த நிலையில இந்த மாதமும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதே விலையில விற்பனை செய்யப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது கூடவே வந்துட்டு நிறைய மக்களால் சிலிண்டர் வந்து வாங்கி பயன்படுத்த முடியாத நிலை தான் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் தமிழகத்தில் நிகழ்ந்துட்டு வந்துட்டுருக்கு. ஏன்னா சிலிண்டரோட விலை அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதற்காக தான் மத்திய அரசு வந்து பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி பல வருடங்கள் ஆகுது. இந்த திட்டத்தின் மூலமாக நமக்கு இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கிடைச்சிரும். பனிரெண்டு மாதங்களுக்கான பன்னிரெண்டு சிலிண்டர்கள் வீதம் வந்து நமக்கு கிடைக்கும். கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு மானியமாக கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றி எண்பது ரூபா வரையும் மானியம் அப்படின்றது நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்க்கு வரவு வைக்கப்படும். இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நார்மலான பீப்புள் வந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து ஒரு சிலிண்டரை வாங்குறாங்க அப்படின்னா வெறும் நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்து சிலிண்டர் வாங்குற மாதிரி தான் வந்து இந்த பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் உங்களால் பயன்பெற முடியும். நமக்கு மானியம் மூலமாக அந்த பணம் அப்படின்றது கிடைச்சிரும். ஸோ இந்த திட்டமானது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வா ஆண்டு வரையுமே நீட்டிச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கேஸ் சிலிண்டர் இந்த திட்டத்தில் இணைந்து இலவச கேஸ் சிலிண்டரை பெற்றுக்கலாம் மானியத்தோட. இதற்கு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேஸ் ஏஜென்சி, அப்படி இல்லைன்னா இ சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் பண்ணிக்கலாம். பதினெட்டு வயது மேற்பட்ட எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் இதில் விண்ணப்பிக்க முடியும். உங்கள் குடும்பத்தில் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சும் இந்த சிலிண்டரை உங்களால் பெற்றுக்க முடியும். வேணுங்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.